இப்போ என்ன சார் ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கேன்னாரு, நம்ம கூட அதை பேசியிருந்தோம். ஆம்புலன்ஸ் வந்து 2 கோடி ரூபாய்க்கு மேலே வருமே, இவ்வளோ பணம் அவருக்கு எங்கே வந்துச்சுங்கிற கேள்வி நமக்குலாம் இருந்துச்சு. கடைசியில் தான் பார்த்தா அது எல்லாமே காயிலாம் கடையில் கிடந்த ஒரு ஸ்கிராப்பான ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்து அதை பெயிண்ட் அடித்து 94 மாடல் ஒரு வண்டிங்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸில் யாரையும் ஏற்றிட்டு போய் அது ஏதாவது விபத்தாச்சுன்னா அது பெரிய ஒரு அமௌண்ட் சொல்கிறார். 10 ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கேன், 10 ஆட்டோ கொடுத்துருக்கேன், டிராக்டர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பெரிய சொல்கிறார். ஒரு மீடியா பர்சனாக இருக்கிறது ஒரு எவ்வளோ எப்படி வருமானம் வந்துச்சு, ஒரு வேளை ஃபண்டு கொடுக்குறாங்களா, இவருக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களா, இவராட்டி ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சிருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி இருக்கு இல்லையா? ஒரு உதவியாக செய்கிற பொழுது அவன் வாங்குகிற இடத்துல அவன் இருக்கிறான்னா அவனுடைய மனநிலை எங்கே என்னவா இருக்கும்? முதலில் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் அவங்கள்ட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கிறது தப்பு, வீடியோ எடுக்கிறது தப்பு. அவங்க உலகம் முழுவதும் இவங்க என்னிடம் வாங்கியவர்கள் நீங்கள் அடையாளப்படுத்துறீங்க. இவர் செய்யக்கூடிய உதவிகள்லாம் ஒரு யூடியூப் சேனலில் எடுத்து போடுறாங்க. ஒரே ஒரு யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனலில் ஒரு கான்ட்ராக்டர் இருக்கு. கான்ட்ராக்ட் புரியுது அவங்களுக்கு இப்போ எங்கே வந்து நிற்கிதுன்னு. நீங்கள் செய்கிற அந்த வீடியோ ப்ரொமோஷன் எக்ஸ்ட்ரீமாக போகுது, ப்ரொஃபஷனலாக இருக்குது. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? அவங்களுக்கு உதவி செய்யுங்கிற நோக்கமா, அவர்களை வைத்து நீங்கள் வீடியோ எடுக்கணுங்கிற நோக்கமா? சூர்யாவை எடுத்துக்கிட்டோம்னா அகரம் ஃபவுண்டேஷன் வச்சு கிட்டத்தட்ட 15 வருஷமாக தன்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பகுதியை வச்சு நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு. ஒருத்தனுக்கு கல்வி கொடுத்துட்டோம்னா அந்த குடும்பம் தளர்த்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு வேலையை சூர்யா செஞ்சிருக்கிறாரு. பட் சூர்யா அதை எதையுமே தம்பட்டம் அடித்தது கிடையாது, ஃபோட்டோ எடுத்தது கிடையாது, வீடியோ எடுத்தது கிடையாது.
நேயர்களே வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு subair அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
KPY பாலா மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அடுக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறாங்க. மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து ஆதாரத்தோட எக்ஸ்போஸ் பண்றேன் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாலாவை ஆதரித்து பல்வேறு திரைப்பிரபலங்கள், அவரோடு பயணித்த நகைச்சுவை நடிகர்கள், இவங்க எல்லாருமே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ரெண்டு தரப்பில் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒரு உதவி செஞ்சிருக்கிறார். பாலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபாயாக இருந்தால் கூட அது உதவி தான், உதவி செஞ்சிருக்கிறாரு. அதனால் அவருக்கு மேல் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அன்பை காட்டுகிறார்கள் மக்கள், கண்மூடித்தனமான ஒரு அன்பை காட்டுறாங்க. அப்படிங்கிற போது அவர் உதவி செய்கிறார். உதவி செய்கிறதுல ஒன்றும் இது மாற்று கருத்து கிடையாது, உதவி செய்கிறார். நிறையா பேர் இது இந்த மாதிரியான உதவிகள் செஞ்சிட்ருக்காங்க. உதாரணத்துக்கு சூர்யாவை எடுத்துக்கிட்டோம்னா அகரம் ஃபவுண்டேஷன் வச்சு கிட்டத்தட்ட 15 வருஷமாக தன்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பகுதியை வச்சு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இன்றைக்கி வந்து படிக்க வச்சிருக்காங்க. 60க்கும் மேற்பட்ட டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க, நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு. கல்விங்கிறது அழியாத ஒரு செல்வம். நம்ம ஒரு பூமியில் வைக்கக்கூடிய விதை. ஒருத்தனுக்கு கல்வி கொடுத்துட்டோம்னா அந்த குடும்பம் தளர்த்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு வேலையை சூர்யா செஞ்சிருக்கிறாரு. பட் சூர்யா அதை எதையுமே தம்பட்டம் அடித்தது கிடையாது, ஃபோட்டோ எடுத்தது கிடையாது, வீடியோ எடுத்தது கிடையாது. அது இப்போ தான் 15 வருஷம் கழிச்சு இப்போ தான் அதுக்கு 15 வருஷத்தினுடைய விழா கொண்டாடினாங்க. அதுக்கு அந்த 15 வருஷமாக அப்படி ஒரு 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 ஃபவுண்டேஷன் இருக்குது, அப்படி ஒரு சேரிட்டி ட்ரஸ்ட் இருக்குங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்படி நிறையா பேர் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயகாந்த் சொல்லுவாங்க முன்னுதாரணமாக, அவர் இறந்ததுக்கு பிறகு தான் அவரை பற்றி நிறையா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பாலா செய்கிறதில் சில விமர்சனங்கள் இருக்குது அப்படிங்கிறது என்னை போன்றவர்கள் நிறையா குற்றச்சாட்டு வச்சோம். பாலா ஏன் செய்கிறார் அப்படின்னா, அதாவது மனிதனுடைய தேவைகள், ஒரு தேவை இருக்குது, அதை நீங்கள் ஒரு உதவியாக செய்கிற பொழுது அவன் வாங்குகிற இடத்துல அவன் இருக்கிறான்னா அவனுடைய மனநிலை எங்கே என்னவாக இருக்கும்? அவன் வந்து கூனி குறுகி தான் அந்த உதவி வாங்குவான். அதை நீங்கள் வீடியோவாக எடுத்து அதை வந்து நீங்கள் உங்களுடைய Instagramல போடுறேன், எனக்கு யூடியூப் சேனல் கூட கிடையாது, இன்ஸ்டாவில் போடுறேன், இதில் எனக்கு காசு கூட வராது அப்படின்னு ஒரு வாரத்தை வைக்கிறார். ஆனால் நீங்கள் வந்து குறைந்தபட்ச மனிதாபிமான அடிப்படையில் அவர்களுடைய முகத்தையே அது மறைச்சிருக்கணும். ஒருத்தர் வாங்குகிற நிலைமையில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருடைய வறுமையும் அவருடைய அந்த ஏழ்மையும் பார்த்து நீங்கள் அதை வந்து வெளியில் காட்டுறது வந்து ஒரு சந்துக்குள்ளே ஒருத்தர் யாசகம் வாங்கிட்டு இருந்தவரை உலகம் முழுக்க காட்டுற மாதிரி ஆயிரும்ல. ஒரு சந்துக்குள்ளே ஒருத்தர் வாங்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு ஒரு 10 ரூபாயை போட்டு வீடியோ எடுத்து அதை நீங்கள் இன்ஸ்டாவில் போடுறப்ப உலகம் முழுவதும் பார்ப்பாங்க இல்லையா? அப்போ அவருடைய தன்மானம்னு ஒன்று இருக்குல்ல, இதை ஏன் செய்கிறீங்க? நீங்கள் உதவி செய்கிறது நல்ல நோக்கம்தான், அதை பார்த்து 4 பேர் செய்வாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் ஏன் வந்து அவங்களுடைய சம்மதம் ஒருத்தருடைய புகைப்படத்தை பயன்படுத்துகிறப்ப அவங்களுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்குல்ல, அதை ஏன் நீங்கள் செய்கிறீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கேள்வி ஒன்று. ரெண்டாவது கேள்வி என்னென்னா, எனக்கு வருமானம் இல்லை, நான் வருமானம் பார்க்கல இதை வச்சு அப்படிங்கிறாரு. அதில் தான் ஒரு சூட்சமம் இருக்குது. இப்போ Instagram எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மு, அதில் இன்றைக்கி நிறையா இன்ஃப்ளூயன்சராக உருவாக்கியிருக்காங்க. அதில் இன்ஃப்ளூயன்சராக உருவாக்கிட்டாங்கன்னா அவங்க ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு லட்சங்களில் வாங்குறாங்க. பார்த்துருக்கோம். ஒருத்தர் வாட்டர் மெலன் சாப்பிட்டு போட்டார், நீங்கள் அவர் வந்து ஹெலிகாப்டரில் போயிட்டு இருக்கார், துபாயில் தனி ஹெலிகாப்டரில் கூட்டு போகிற அளவுக்கு வந்துட்டார். ஒருத்தர் எங்கள் ஊர் தான் பெருமன் பேசினார், நீங்கள் அவர் பெரிய ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து தலைமை அங்கே போயிட்டார், அவரை இன்னைக்கு கடை திறப்புலாக்கிறதுக்கெல்லாம் கொண்டு போகிறாங்க. பெரிய அளவில் ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் ஆகிட்டோம்னா அதுக்கு ஒரு பெரிய அளவில் வருமானம் கிடைக்குது. அப்போ பாலாவும் தன்னை வந்து Instagram பணம் கொடுக்கல, Instagramமை வைத்து இவர் பணம் சம்பாதிக்கிறார். அப்போ Instagramல நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஏதாவது ஒரு வித்தியாசமாக செஞ்சால் நீங்கள் அட்டென்ஷன் பெறுவீங்க. அப்போ ஒருத்தர் என்ன பண்ணுறாருன்னா பைக்கு மேலே ஏறி சாகசம் காமிக்கிறாரு, தண்ணிக்குள்ளே குதிச்சு ஒருத்தர் சாகசம் காமிக்கிறாரு, ஒருத்தர் வந்து டான்ஸ் ஆடி சாகசம் காமிக்கிறார். இப்படி ஏதாவது ஒரு அட்டென்ஷன் பண்ணுறப்ப அது அவங்களுக்கு கவனம் இருக்குது. இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சராக, இன்ஸ்டா பிரபலியமாக ஆகுறாங்க. அதை வைத்து இவங்க ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இவங்க வருமானம் ஈட்டுறாங்க. இதுதான் Instagram. ஏறக்குறைய இந்த பாலாவும் அந்த மாதிரியான ஒரு வழிமுறையை தான் செய்கிறார். தன்னை வந்து ஒரு கொடைவள்ளலா, தன்னை வந்து ஒரு பெரிய உதவி செய்யக்கூடிய நபராக சமூகத்தில் காமிச்சிட்டு இன்ஸ்டாவில் அவருக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குது. அதை வச்சு சில கம்பெனிஸை ப்ரொமோட் பண்ணுறாரு, அதை வச்சு சில விஷயங்கள் பண்ணிக்கிறாரு, சம்பாரிச்சுக்கிறார். அப்போ இப்போ பார்த்தீங்க, அது சம்பாரித்து இங்கே செலவு தானே பண்ணுறாரு, அது தப்பு இல்லையா, அது தப்பு, அதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்கலாம். ஆனால் அவர் ஒரு ரூபாய்க்கு செஞ்சுட்டு அதை 1000 ரூபாய் மாதிரி வெளியே காட்டுறார். இப்போ என்ன சார் ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கேன்னாரு, நம்ம கூட அதை பேசியிருந்தோம். ஆம்புலன்ஸ் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் எப்படிப்பா 20 லட்ச ரூபா ஒரு ஆம்புலன்ஸ், 10 ஆம்புலன்ஸ்னால் 2 கோடி ரூபாய்க்கு மேலே வருமே, இவ்வளோ பணம் அவருக்கு எங்கே வந்துச்சுங்கிற கேள்வி நமக்குலாம் இருந்துச்சு. கடைசியில் தான் பார்த்தா அது எல்லாமே காயிலாம் கடையில் கிடந்த ஒரு ஸ்கிராப்பான ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்து அதை பெயிண்ட் அடித்து 94 மாடல் ஒரு வண்டிங்கிறாங்க. 94 மாடல்லாம் கிட்டத்தட்ட இன்றைக்கி 30 35 வருஷம் ஆக போகுது, 30 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது, 30 வருஷத்துக்கு 30 வருஷம் ஆக போகுது. இந்த 30 வருஷத்து வண்டியை ஒரு ஆம்புலன்ஸாக பயன்படுத்துவதற்கு தகுதி இல்லாத ஒரு வண்டி. நீங்கள் உதவி செய்கிறீங்க, அது அந்த வண்டி ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து ஒரு 50,000 வேலை பார்த்து 2 லட்ச ரூபான்னு சொல்லி ஆம்புலன்ஸாக கொடுக்குறீங்க. அந்த ஆம்புலன்ஸில் யாரையும் ஏற்றிட்டு போய் அது ஏதாவது விபத்தாச்சுன்னா அதெல்லாம் கேள்வி இருக்குல்ல. நீங்கள் உங்களுடைய விளம்பரத்திற்காக, உங்கள் விளம்பர மோகத்துக்காக நீங்கள் இது செய்யலாமா? நீங்கள் மற்ற உதவிகள் செய்கிறீங்கன்னு ஒரு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு உள்நோக்கம் இருக்குது. தன்னை ஒரு பிரபலிய மாதம் ஆஸ்பத்திரி கட்ட போகிறாங்க, இல்லை இல்லை அது கிளினிக்ன்றாரு. ஒரு கிளினிக் ரன் பண்ணுறதுக்கு குறைந்தபட்சம் 1,00,000 ரூபா வேணும் மாதம். ஒரு டாக்டர் வந்து ஒரு சேவை மனப்பான்மையோட டாக்டர் வேலை செய்கிறாருனா கூட ஒரு 50,000 சம்பளம் கொடுக்கணும். ஒரு நர்ஸு போட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு 15,000 சம்பளம் கொடுக்கணும். Current bill, first aid, medicine எல்லாம் சேர்ந்து மினிமம் 1,00,000 ரூபா வரும். அப்போ அந்த 1,00,000 ரூபாய்க்கான வருமானம் எங்கே இருக்குது? ரெண்டாவது என்ன சொல்கிறீங்க, தமிழ்நாட்டில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஊசி போட்டு வரவங்களாம் குண்டி வீங்கி போகுதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தால் இங்கே வந்து உடல்நிலை சரியில்லாங்க ஒரு தப்பான ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறீங்க. அப்போ அரசு மருத்துவமனை கட்டமைப்புகள்ங்கிறது உலகத்திலே தமிழ்நாட்டில் நீங்கள் நம்பர் 1 இருக்குது. பல மாநிலங்களுக்கு தமிழ்நாடு முன்னேறிய மாநிலமாக இருக்குது. ஒவ்வொரு கிராமத்திலையும் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது. ஒவ்வொரு நகரத்திலையும் ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி இருக்குது. இன்றைக்கி மருத்துவ கட்டமைப்பில் இந்தியாவில் இல்லை, உலகத்திலே நீ நம்பர் 1 இடத்துல இருக்குது. அதனால் வெளிநாடுகளை சேர்ந்தவங்களாம் இன்றைக்கி மருத்துவ சிகிச்சைக்கு வர்றாங்க, வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க வர்றாங்க. அப்படி மருத்துவ கட்டமைப்புகள் நிறையா இன்றைக்கி நமக்கு வந்து ஒரு ஃபோன் பண்ணால் போதும், எந்த ஊரில் இருந்தாலும் ஆம்புலன்ஸ் நமக்கு உடனே தேடி வந்து தனியார் ஆம்புலன்ஸ் நிறையா சர்வீஸ் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் சர்வீஸ் பண்ணுறாங்க. அப்புறம் மருத்துவ கட்டமைப்புகள் இருக்குது. நீங்கள் அதை குறை சொல்லி அதை விட பெட்டராக நான் பண்ண போகிறேன்னு எப்படி பண்ண முடியும்? தனிநபராக எப்படி செய்ய முடியும்? இப்போ அதிலே ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ நீங்கள் ஆஸ்பத்திரி இப்போ இந்த ஒரு ஓட்ட ஆம்புலன்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஒரு வீடியோ எடுத்து அதை இன்ஸ்டாவில் போட்டு அவருக்கு 10 பேர் ஃபயர் விட்டு கொடைவலன்னு பேர் வாங்கின மாதிரி அப்புறம் ஆஸ்பத்திரின்னு திறந்து பேருக்கு திறந்துட்டு ஒரு 4 நாளைக்கு அப்புறம் ஆஸ்பத்திரி ரன் ஆகுதா இல்லையான்னா யாருக்கு தெரியும்? லாஜிக்காக வச்சு பார்த்தா அப்படி பாலா ஆஸ்பத்திரி கட்டாருன்னு ஒரு பெரிய நியூஸ் ஆயிரும். ஒரு மாதத்துக்கு மேலே ஆஸ்பத்திரியால் ரன் பண்ண முடியாது. மாதம் 1,00,000 ரூபா குறைஞ்சது வேணும். அப்போ இந்த ஒரு மாதத்துக்கு அந்த ஆஸ்பத்திரி இருக்கா என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்போ இது ஒரு விளம்பரம் தானே, ஒரு பெரிய ஃபண்டு தேவைப்படும் ஆஸ்பத்திரி. அப்போ இப்போ எல்லாமே விளம்பரத்துக்காக பண்ணுறது. இது ஒரு விதமான ஒரு மார்க்கெட்டிங். ஒரு உதவி நீங்கள் எதுக்கு செய்கிறீங்க? நன்மையை எதிர்பார்த்து செய்கிறீங்க. ஆனால் அந்த நீங்கள் செய்கிற உதவியை வைத்து உங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கிறப்ப அந்த உதவிக்கு அர்த்தமே இல்லாமல் போயிரும்ல. முதலில் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் அவங்கள்ட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கிறது தப்பு, வீடியோ எடுக்கிறது தப்பு. அவங்க உலகம் முழுவதும் இவங்க என்னிடம் வாங்கியவர்கள் நீங்கள் அடையாளப்படுத்துறீங்க. இதெல்லாம் தான் நம்ம வந்து ஒரு எல்லை மீறி இவர் பண்ணிகிட்டு இருக்கார், போயிட்டு இருக்கிறாரு. எத்தனையோ ஒரு சத்தம்லாம் உதவி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து அதை இந்த அவங்களுடைய வறுமையும் அவங்களுடைய ஏழ்மையும் வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் இருந்துச்சு. நம்ம நாளைக்கு நான் கூட பேசியிருந்தேன், ரொம்ப வரம்பு மீறி போகுது போல் அப்படின்னு. அதை இப்போ சமீபத்தில் ஒரு 2 பேர் 2-3 பேர் அவங்க எடுத்து போட்டாங்க. நம்ம மூத்த பத்திரிகை உமாபதி அவர்கள் கூட எடுத்து போட்டார். போட்டு அதில் வந்து ஆம்புலன்ஸில் நிறையா குறைபாடுகள் இருக்குது. ரெண்டாவது வீடியோ அவர் வச்சிருந்த குற்றச்சாட்டுகளுக்கும் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மாதிரி போய்கிட்டு இருக்குது. இது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. ஆனால் இந்த இன்ஸ்டா மோகத்தால் இது ஒரு பெரிய லெவலில் போகுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் செய்யக்கூடிய உதவிகள்லாம் ஒரு யூடியூப் சேனலில் எடுத்து போடுறாங்க. ஒரே ஒரு யூடியூப் சேனல். அந்த யூடியூப் சேனலில் ஒரு கான்ட்ராக்டர் இருக்குது. கான்ட்ராக்ட் புரியுது அவங்களுக்கு இப்போ எங்கே வந்து நிற்கிதுன்னு. இவர் யூடியூப் சேனல் வச்சுக்கல, இவர் இன்ஸ்டாவில் போட்டு இவர் தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறாரு. அந்த யூடியூப் சேனல் இந்த வீடியோ எடுத்து போட்டு அவங்க ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த கம்பெனிக்கு கான்ட்ராக்ட் பேசிஸில் இருக்கிறார் KPY Bala.
அப்போ அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்கணும். அப்போ இவரை வைத்து ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. இப்போ எல்லாத்தையும் நீங்கள் சுற்றி மற்றி நம்ம பார்த்தோன்னே வந்து நீங்கள் உடனே நம்மளை வந்து கண்ணை மூடிட்டு நீங்கள் ஒரு உதவி செய்கிறவங்களாம் இப்படி தப்பாக பேசுகிறீங்கன்னு நம்மளை ஒரு விமர்சனம் வருது.
அப்படி ஒரு பார்வை இருக்குது.
ஆனால் இப்போ சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் பேசி முடித்த பிறகு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இவர் கொடுக்குற கண்டென்ட்டை ஒரு யூடியூப் சேனலில் அக்ரிமெண்ட் பேசிஸில் அவங்க எடுத்துக்கிறாங்க. இவர் யூடியூப்பில் போட்டு தன்னை ப்ரொமோட் பண்ணி மற்ற ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணி இவர் தன்னை வளர்த்துக்கிறாரு. எப்படி வாட்டர் மிலானை வச்சு ஒருத்தர் பிரபலியமானாரோ இவர் உதவி செஞ்சு பிரபலியமானார். சிம்பிள் மேட்ரு இவ்வளோ தான். இதை தான் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் அப்படிங்கிற மாறி மாறி இருக்குது.
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி வருது சார். அதாவது பாலா அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலிருந்து உதவி பண்ணும் போதெல்லாம் பிரச்சனையா வரல, ஆனா அவர் படம் நடிச்சு வெளியே வந்த உடனே தான் இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவர் சொல்கிறார், என்மேல் வன்மம், ஏன் இவ்வளோ வன்மம், நான் படம் நடிச்ச பிறகுதான். ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்ணுறப்ப இல்லை, நீங்கள் ஒரு கட்டத்துக்கு உங்கள் நீங்கள் செய்கிற அந்த வீடியோ ப்ரொமோஷன் எக்ஸ்ட்ரீமாக போகுது, ப்ரொஃபஷனலாக இருக்குது, இது என்ன பிளானட் மாதிரி இருக்குது, ஒரு ஸ்கிரிப்டட் மாதிரி இருக்குங்கிற ஒரு சந்தேகம் வரப்புற தான் அது தோன்றாங்க. இப்போ காந்தி கண்ணாடி படமே எடுத்துக்கிறோமே, காந்தி கண்ணாடி படம் வந்து நல்ல படம், ஓரளவுக்கு நல்ல ஒரு தாட் எடுத்த படம், ஓரளவுக்கு சின்ன பட்ஜெட்டில் 3.5 கோடி ரூபாய்க்கு எடுத்து நீங்கள் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபா வரைக்கும் எல்லா பிஸ்னஸுமாக இருக்குது. ஒரு லாபகரமான படம். பாலாவுக்காக அந்த படத்தை பார்த்தாங்க. ஒரு பெரிய படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சு. அந்த படத்துக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தேட்டர் கிடைக்கல, எங்கள் படத்துக்கு போஸ்டர் வைக்க விட மாட்டேங்கிறான்னு அங்கே ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறீங்க. ஆனால் அந்த படம் ஓடிடுச்சு. யாரும் யாரையும் எந்த படத்தையும் ஓட வைக்காமல் பண்ண முடியாது, யாரையும் எந்த படத்தையும் முடைக்கிற முடியாது. அப்போ அது அந்த படத்தில் அவங்க பண்ண அந்த ப்ரொமோஷன் தான் இது. என்ன அது ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷன் இவங்க கிரியேட் பண்ணுறாங்களா ஒரு சந்தேகத்தில் தான் இவங்க எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. அதை தொடர்ந்து இவர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய உதவிகள்லாம் பார்த்தாங்க. நிறையா உதவிகள் பண்ண சென்னையில் 2023 பெரிய மழை வெள்ளம் வந்துச்சு. அப்போ வந்து மனிதன் கரண்ட் கிடையாது, வீட்டில் பால் கிடையாது, 3 நாளாக மொட்டை மாடியில் உட்காந்துருந்தாங்க, இது இல்லாமல். அப்போ இவர் போய் உதவி செய்கிறார். ஒரு பெரிய விஷயம் அங்கங்கே வாங்கிட்டு போய் அந்த நேரத்துலையும் வீடியோ எடுக்கிறார். அந்த நேரத்தில் கரண்டே கிடையாது, ஃபோனில் டவர் கிடையாது, ஃபோனில் சார்ஜ் கிடையாது. அப்பயும் ஒரு பக்கா செட்டப்போட போய் 2 பேருக்கு பிஸ்கட் பாக்கெட் கொடுக்குறது, 2 பேருக்கு வாட்டர் பாட்டில் கொடுக்குறது, 2 பேருக்கு பால் பாக்கெட் கொடுக்குறது, வீடியோ எடுத்து போட்டிங்கன்னா அப்போ உங்கள் நோக்கம் என்ன? அவங்களுக்கு உதவி செய்யுங்கிற நோக்கமா, அவர்களை வைத்து நீங்கள் வீடியோ எடுக்கணுங்கிற நோக்கமா? இதெல்லாம் கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ ஒரு எல்லை மீறி இவருடைய அந்த அந்த வீடியோ மோகம் போகிறதுனால தான் விசாரிக்கிறப்ப இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு அது பெருசாக பூதகரமாக்கி அதை வந்து இன்னொரு சேனலை வந்து வீடியோ எடுத்து போட்டு இவர் இன்ஸ்டாவில் போட்டு தன்னை ஒரு பிரபலியப்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இது. இப்போ நீங்கள் எந்த நோக்கமும் இல்லாமல் எத்தனையோ பேர் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க வெளியிலே தெரியாமல். ஆனால் இவர் செய்யலாம், குறைந்தபட்சம் அவங்களுடைய முகத்தை மறைச்சிட்டா செய்யலாம். இது எல்லாமே ஸ்கிரிப்டடாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான் இப்போ வலுவாக வந்திருக்கு.
ஓகே, அதுக்காக சர்வதேச கைக்கூலி, சர்வதேச அளவில் இவர் ரொம்ப ஆபத்தானவர், ரொம்ப பேராபத்தானவர், தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானவர் இப்படின்னு கலப்புறதெல்லாம் சரியா?
இல்லை, அதில் நமக்கு உடன்பாடு கிடையாது. நமக்கு வந்து அதில் வந்து நான் ஆரம்பத்துலேருந்தே நான் சர்வதேச கைகூலியோ இவருக்கு இன்டர்நேஷ்னல் தொடர்பில் இருக்குமோ இவரால் தமிழ்நாட்டில் ஒரு ஆபத்துங்கிறதெல்லாம் நான் பேசலை. ஒவ்வொருத்தவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒருத்தவங்க. என்னுடைய விஷயம் என்னென்னா, அவர் ஒரு எல்லை மீறி போகிறார். அடுத்தவங்களுடைய வறுமையை பயன்படுத்தி ஒரு எல்லை மீறி போகிறாரு. அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து ஒரு சாதாரண சாமானியன் உதவி கேட்டு வரவனை வந்து அவங்கள வீடியோ எடுத்து அழுக வச்சு அதுக்கு க்ளோஸப் வச்சு இது பூரா ஸ்கிரிப்டடாகவே இருக்குது. இது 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 எதுக்கு தேவை? நீங்கள் உதவின்னு பண்ணுறீங்க, அதை எதுக்கு நீங்கள் இவ்வளவு அவங்கள வந்து கொண்டு போய் உலகத்தில் முழுக்க சேர்க்கணும்? இதெல்லாம் சந்தேகமாக இருக்குது. அப்புறம் ரெண்டாவது பெரிய ஒரு அமௌண்ட் சொல்கிறார், 10 ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கேன், 10 ஆட்டோ கொடுத்துருக்கேன், டிராக்டர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு பெரிய சொல்கிறார். அப்போ வந்து இவருக்கு ஒரு மீடியா பர்சனாக இருக்கிறது ஒரு எவ்வளோ எப்படி வருமானம் வந்துச்சு அப்படிங்கிற சந்தேகம்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் தான் நம்ம கேட்குறோம். அப்போ இவருக்கு யார் ஒரு வேளை ஃபண்டு கொடுக்குறாங்களா, இவருக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களா, இவர் ஒரு ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சுருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி இருக்கு இல்லையா? சாமானியனாக நம்ம ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு எல்லாருக்கும் பெரிய பாடாக தான் இருக்குது. அப்படிங்கிற ஒரு பெரிய அமௌண்ட்டை ஒரு செலவு பண்ணுறாரு மீடியாவிலேருந்து அப்படிங்கிற போது சந்தேகம் இருக்குது அப்படின்னு கேட்குறப்போ அதுக்கு அந்த சந்தேகத்துக்கு இப்போ வரைக்கும் ஒரு விளக்கம் கொடுக்கல. என்னுடைய சுய வருமானம் உங்களுக்கு எவ்வளோ வருது, வருஷத்துக்கு எவ்வளோ கோடி வருது, அந்த கோடி ரூபாய் நீங்கள் அப்படியே கொடுத்துறீங்களா? கொடுத்துட்டீங்கன்னா உங்களை விட சிறப்பான ஒரு மனிதர் உலகத்தில் கிடையாது.
ம்.
அது வந்து ஒரு சந்தேகங்கள் வர்றப்ப பொதுத்தளத்துக்கு வந்தப்போ சந்தேகம் வரும் இல்லையா? அப்போ அது ஒரு கேள்வியாக கேட்கப்படுது.
கண்டிப்பா.
அதுக்கு சரியான விளக்கம் அவர் கொடுத்துருந்தாரா சரியாக போயிருக்கும், அவ்வளோதான்.
ம். ஓகே. இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு உதவி செய்யறவங்க கூட பயந்துட்டு நிப்பாங்க, யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. அந்த நிலைமைக்கு நீங்களாம் தள்ளுறீங்களே அப்படின்னு உங்களை போன்றவர்களை பார்த்து சொல்றாங்க.
கேட்குறாங்க, நிறையா கேட்குறாங்க, நிறையா விமர்சனங்கள் வருது, நிறையா உதவிகள் கண்ணுக்கு தெரியாமல் செஞ்சிட்ருக்காங்க. எத்தனையோ பேர் செய்கிறாங்க. தனியார் இப்போ ரோட்டில் போகிறோம், ஒருத்தர் சாப்பாடுக்கு இல்லைன்னு கேட்குறாரு, கூட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம். உடனே நான் வீடியோ எடுத்து போகிறேன்னா நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்களா? நான் செஞ்சிருக்க மாட்டேனா? நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, உங்கள் கையில் 20 ரூபா இருந்ததுன்னா ஒருத்தர் 10 ரூபா கேட்டால் டீ வாங்கி கொடுக்க மாட்டீங்களா?
கண்டிப்பா.
ஒரு நாளைக்கு நீங்கள் மாதத்துக்கு 2 பேருக்கு அது மாதிரி செஞ்சிருப்பீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் வீடியோ எடுத்து போட்டிங்களா?
இல்ல.
அதுதான் கேள்வி. எல்லாருக்குமே அந்த நேச்சராக இருக்குங்க, அந்த இறக்க குணம். எங்கிட்ட காசு இல்லைன்னு தான் செஞ்சுருப்பேன். என்கிட்ட 10 ரூபா இருக்குது, என்கிட்ட 100 ரூபா இருக்குது, நான் 10 ரூபா செய்கிறேன். என்கிட்ட 1000 ரூபா இருந்தால் நான் ஒரு 500 ரூபா செஞ்சுருப்பேன். 1 லட்ச ரூபா இருந்தால் நான் 10,000 ரூபா செஞ்சுருப்பேன் இல்லையா? அது இயற்கை தானே, எல்லாருமே செய்கிறாங்க. இது ஏன் வந்து நீங்கள் அதை வந்து மிகைப்படுத்தி பண்ணுறீங்க அப்படிங்கிறதான கேள்வி. இப்போ உங்களுடைய வருமானத்துக்கு நீங்கள் கணக்கை எடுத்துங்க, ஒரு மாதத்தில் குறைந்தபட்சம் ஒரு 3-4 பேருக்காவது நீங்கள் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பீங்களா, டீ வாங்கி கொடுத்துருப்பீங்களா?
சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்போம் நம்ம வந்து.
ஒரு ஆள் தான் வாங்கி கொடுத்துருப்பீங்களா ஒரு மாதத்துக்கு?
கண்டிப்பா வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்போ நீங்கள் வீடியோ எடுத்து போட்டிங்களா?
இல்ல.
நான் எடுத்து போட்டேனா?
இல்ல.
அப்போ அதான் கேள்விங்க. ஏன் எல்லாருக்குமே இறக்கம் இருக்குயா? எங்கள்கிட்ட காசு இல்லை நாங்கள் செய்யலை, நீ காசு இருக்கு செய்கிற. சரி, செஞ்சது மட்டும் கிடையாது, அவங்களுடைய தன்மானத்தை சேர்த்துல நீ ப்ரொமோட் பண்ணுற, அதான கேள்வியே. அவங்களுடைய தன்மானத்தை நீ அங்கே கொண்டு இப்போ காட்சி பொருளாத்துறிய, காட்சிப்படுத்துறிய, அவங்களுடைய சுயமரியாதையை காட்சிப்படுத்துறிய. எத்தனையோ அமைப்புகள், தன்னார்வ அமைப்புகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க கொடுப்பாங்க, அவங்க மூஞ்சியை மறைச்சிட்டு கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்களா?
பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரி நீங்கள் ஏன் செய்யலைன்றதான் கேள்வி. அது நீங்கள் ப்ராப்பராக ஒரு 3-4 கேமரா வச்சு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு இறக்கக்குள்ளே உள்ளவங்க தான். வாழாக்கு இவ்வளோ பேர் கொதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லா செய்கிறானே அப்படிங்கிற ஆதங்கம் தான்.
எல்லாருமே அந்த மாதிரி நபர் தான், பாலா மாதிரி தான் எல்லாருமே. காசு இருக்கிற செய்யாமல் இருக்கிறான், காசு இருந்தால் செய்ய போகிறான்.
ஆமா.
இது யாரும் வந்து விதி விலக்கெல்லாம் கிடையாது. இதை புரிஞ்சுக்குங்க. அவர் யார், நம்ம அவர் மாதிரி தான் நம்மளும். அவர்கிட்ட காசு இருக்குது செய்கிறாரு, நம்மளோட காசு கம்மியாக இருக்குது கம்மியாக செய்கிறோம். நம்ம வீடியோ எடுத்து போடலாம், அவர் வீடியோ எடுத்து போடுறாரு. ஏயா போடுறாங்கிறது தான் இப்போ கேள்வி.
இல்ல, இவ்வளவு தூரத்துக்கு ஆதாரபூர்வமா பாலாவை எக்ஸ்போஸ் பண்றவங்க அதை வழக்காகவே தொடுத்து அவர் மேல ஏதாவது கேஸ் போடலாம் இல்லைங்களா?
இது என்ன கேஸ் போடுவீங்க? நான் உதவி பண்ணுறேன், அந்த வீடியோ எடுத்து போடுறேங்கிறது என்ன கேஸ் போடுவீங்க? வருமானம் எங்கேருந்து வருது? இன்கம் ஆஃப் சோர்ஸ் கேட்கலாம். அவர் அதை காமிச்சிட்டாருன்னா, என்னுடைய வருமானத்தெலாம் செலவு பண்ணார்னா இல்லை, அது வந்து கவர்மெண்ட் தான் பண்ணணும்.
இல்ல, அதையாச்சும் செய்யலாம்ல.
தனிநபராக எப்படி போய் அவர் வருமானத்தை எப்படி நீங்கள் நோண்டுவீங்க? இன்கம் டேக்ஸும் ஐடி தான் போய், ஐடியும் ஐடி தான் போய் அவருக்கு எவ்வளோ வருமானம் வருதுன்னு அவருடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணி பார்த்தா உண்மையிலே அவர் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறாரா, அதுக்கு டாக்ஸ் கட்டுறாரா, அந்த டாக்ஸ் கட்டின பணத்தில் இருந்தால் உதவி செய்கிறாரா அப்படின்னு தெரிஞ்சது. அதை கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலை. தனியார்கள் விமர்சனம் தான் வைப்பாங்க, பத்திரிகையாளர் விமர்சனம் தான் வைக்க முடியும். இவர் அக்கௌண்ட்டை போய் நம்ம செக் பண்ணுறதுக்கு நமக்கு ரைட்ஸ் கிடையாதுல்ல, வழக்குக்கு போட முடியாது. இவ்வளோ உதவிகள் செஞ்சுட்டு இருக்காரு, இவ்வளோ பண்ணுறாரு அப்படின்னா இவருக்கு எங்கேருந்து வருது வருமானம்? இவர் ஆண்டு வருமானம் எவ்வளவு, ஆண்டில் எவ்வளோ செலவழிக்கிறாரு, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, இவங்க யார்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறாரா அப்படிங்கிறத அரசாங்கமும் இன்கம் டேக்ஸ் தான் செக் பண்ணணும். அது தனிநபர்கள் எப்படி போய் அதை பார்க்க முடியும்? பாலாவை பொறுத்தளவுக்கு தனிப்பட்ட எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. நம்ம இந்த வீடியோவெல்லாம் பேசணும்னு அவசியமும் கிடையாது. ஒரு விமர்சனம் வந்த பிறகு கேட்குறாங்க, உங்களுடைய கருத்து என்ன, நீங்கள் என்ன செய்ய சொல்கிறீங்க அப்படின்றப்ப நமக்கு இருக்கிற சில சந்தேகங்களை சொல்கிறோம். பாலாவுக்கும் நமக்கும் தனிப்பட்ட எந்த பகையோ முரணோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சில சந்தேகங்கள் இருக்குது, அதை கேட்குறோம். அவர் நிவர்த்தி பண்ணிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.